ஜூன் என்பது குழந்தைகளின் மாதம். விடுமுறைக்கு பிறகான பள்ளிகள் திறப்பு, புதிய புத்தகங்கள் மற்றும் சீருடைகள் வாங்குவது, பள்ளி கட்டணம் என எல்லாமே குழந்தைகளை மையமாக வைத்தே பெற்றோருக்கும் மற்றவர்களுக்கும் ஜூன் மாத நாட்கள் நகரும். இந்த நேரத்தில் குழந்தைகளின் கல்வி, சரியான வளர்ப்பு முறை பற்றி சில விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்கிறார் சென்னையை சேர்ந்த கல்வியாளர் ஜெயப்பிரியா தேவி. இவர் 12 வயது வரையிலான குழந்தைகள் வளர்ப்புக்காக கோடேட் என்ற செயலியையும் சமீபத்தில் வடிவமைத்திருக்கிறார். குழந்தைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுப்பதுடன் பெற்றோரின் கடமை முடிந்து விடுவது இல்லை. வீட்டில் ஒன்றாக இருந்தாலும் அது குழந்தைகளுடன் நேரம் செலவழிப்பது என்று அர்த்தமாக்கிவிடாது. குழந்தைகளை டிவி பார்க்க விட்டுவிட்டு அம்மா வீட்டு வேலைகளை பார்ப்பார், மற்ற வேலைகளையே பார்த்து கொண்டிருப்பார். அப்பாவுக்கு ஆபீஸ் வேலை இருக்கும் அல்லது மொபைல்ல ஓடிடியில பிஸியா இருப்பாரு. ஹோட்டலுக்கு ஒன்றாக சாப்பிட சென்றால் கூட போன் பேசிக்கொண்டே பார்த்து கொண்டே சாப்பிட்டு விட்டு திரும்புவார்கள். இது குழந்தைகளுடன் நேரம் செலவழிப்பது என்று ஆகிவிடாது. முதலில் குழந்தைகளுடன் பேச வேண்டும். அவர்களுக்கு என்ன பிடிக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். சமூகத்தில் ஒரு பிரச்சனை நடக்கும்போது அந்த சம்பவம் பற்றி உன்னுடைய பார்வை என்னவென்று கேட்க வேண்டும். மற்றவர்களுடன் இயல்பாக பழக முடிகிறதா என்று கவனிக்க வேண்டியது அவசியம். குழந்தையால் என்ன முடியும் என்ன முடியாது என்பதையும் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப வழிநடத்த வேண்டியது அவசியம். குழந்தைகள் என்ன படிக்கிறார்கள், அதற்கு நாம் எந்த விதத்தில் உதவி செய்ய முடியும் என்று கல்வியிலும் ஈடுபட வேண்டும். இந்த கலந்துரையாடல் பெற்றோர் குழந்தையிடம் இல்லை. இதன் பின் விளை இந்த கலந்துரையாடல் பெற்றோர் குழந்தையிடம் இல்லை. இதன் பின் விளைவுகளில் ஒன்றாகத்தான் குழந்தைகளின் கல்வியை விட அவர்களின் சுபாவம் இன்று பெரும்பாலான பெற்றோர்களின் பிரச்சனையாக உள்ளது. அடம் பிடிப்பது, அதிக மொபைல் பார்ப்பது, ஹோட்டல் உணவுகள் கேட்பது போன்ற பிரச்சனையே பரவலாக உள்ளது. இவையெல்லாம் குழந்தைகளுடன் நேரம் செலவழிக்கும் போதுதான் கண்டுபிடிக்க முடியும். பெற்றோர் தங்களுடன் போதுமான